Pandian Stores சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப பாட்டிக்கு வந்து எல்லாருமே கிஃப்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வேணும்னே கோமதிய விடாம வந்து பார்த்தீங்கன்னா, இந்த முத்துவேல் சக்திவேல் கூப்பிட்டு வந்தவங்களை கூப்பிட்டு வச்சு எல்லாத்துக்கிட்டையும் போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிறாப்புல. நம்ம கோமதி வாங்கிக்கிட்டு வந்த வளையல அம்மாவுக்கு போட்டு விடலாம் அப்படின்னு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்க்குற நம்ம பாட்டி அப்பாத்தா என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களாவே வாண்டடா கோமதி நீ வா கோமதி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கோமதியும் கோமதியோட வீட்டு ஆட்களும் அங்க வரும்போது வேணும்னே சக்திவேல் முன்னாடி போய் பிரச்சனை பண்ணலாம்னு போறப்ப நம்ம 3 பிரதர்ஸும் வந்து முன்னாடி நின்ன உடனே அவரால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ இவங்க 3 பேர்த்த எதிர்த்து அவரால் என்ன பண்ண முடியும்? அதுக்கப்புறம் ஒதுங்கி போயிடுறாப்ல. அதுக்கப்புறம் வாங்கிக்கிட்டு வந்த கிஃப்ட் எல்லாம் ஒவ்வொருத்தவங்களா கொடுக்குறாங்க. நம்ம கோமதி வாங்கிக்கிட்டு வந்த வளையல அவங்க அம்மாவுக்கு போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோகிராஃபரை கூப்பிடும் பொழுது இவங்களெல்லாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்களோட ஃபோட்டோகிராஃபரை சொல்கிறாப்புல நம்ம சக்திவேலு. ஓ ஃபோட்டோகிராஃபர் எனக்கு எதுக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நானே அதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் அரேஞ்ச் பண்ண அந்த போட்டோகிராஃபர் ஒரு ஸ்டூடியோ செட்டப்ல எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு வராப்புல. இப்ப பாண்டியனோட எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் பாண்டியனோட சம்மந்தியிலிருந்து எல்லாத்தையுமே கூப்பிட்டு வச்சு போட்டோ எடுக்கிறாங்க. ஸோ அவ்வளோதானா அப்படின்னு சொல்றப்ப கடைசியா நம்ம கதிர் ஒரு கிஃப்ட் கொடுக்குறாப்புல. அது என்ன அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரியும், போட்டோ தான். இப்ப தாத்தாவையும் பாட்டியும் சேர்த்து வச்சு ஒரு பெயிண்டரை வச்சு வரைஞ்சிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த போட்டோவை எடுத்துக்கிட்டு வந்து நம்ம பாட்டிக்கு நம்ம கதிர் கிஃப்ட் பண்றாரு. அதை பார்த்த உடனே நம்ம பாட்டிக்கு பயங்கர சந்தோஷம். அப்படியே கண்ணுல கண்ணு தண்ணி வந்துருச்சுன்னா பாருங்களேன். ஆக மொத்தத்துல நம்ம பாண்டியன் ஃபேமிலி அந்த ஃபேமிலியோட அசத்து அசத்துன்னு அசத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு அன்னதானத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.